Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்து போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உள்ள வந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சில முக்கியமான தகவல்களை நம்ம வந்து கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, திமுகவுக்கு அது வந்து ஒரு பெரிய சரிவு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருந்ததை நம்மளால பார்க்க முடியும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு பெரிய அழிவு காலமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பல்வேறு நிகழ்வுகளை நம்ம பார்த்துருப்போம். அதில் ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு நான் நினைவூட்டுறேன். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வந்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடந்துச்சு. அது ஒரு பெரிய கேலி கூத்தாக இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் அந்த இடைத்தேர்தலை நடத்திச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மக்களெல்லாம் கொண்டு போய் ஆடு மாடுகளை அடைச்சி வைக்கிற மாதிரி பட்டியல அடைச்சி வச்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து, அவங்க வீட்டுக்கு டெய்லி சிக்கனும் மட்டனும் கொடுத்து, அதே மாதிரி அவங்களுக்கு வந்து கரகாட்டம், ஒயிலாட்டம், குயிலாட்டம் எல்லா ஆட்டமும் கொடுத்து படங்களெல்லாம் போட்டு காணிச்சு இந்த மாதிரியான ஒரு தேர்தலை வந்து உலகத்துல வேற எந்த நாட்டிலையும் எந்த காலத்திலையும் பார்த்துருக்க முடியாது. இந்தியாவிலையும் பிற பகுதிகளில் பார்த்துருக்க முடியாது. இவ்வளவு கேவலமான லெவல்ல வாக்காளர்கள் அவளை இழிவுபடுத்துற வகையில அதை ஒரு இடைத்தேர்தலை பண்ணாங்க. இவ்வளவுத்துக்கும் அந்த வேட்பாளர் திமுக கிடையாது, திமுக கூட்டணி அவ்வளவுதான். அதனால அதை வந்து ஜனநாயக ரீதியாகவே அதை விட்டுருக்கலாம். அது அண்ணா திமுக வெற்றி பெற்றாலும் சரி, திமுக அந்த காங்கிரஸ் வெற்றி பெற்றாலும் சரி, அதனால பாதிக்கப்படுறது திமுக ஒன்றும் கிடையாது. அப்படி இருந்த பிறகு இந்த வேண்டாத வேலையை நல்லா பார்த்தாங்க. அதுல முன்ன நின்று பண்ணவர் தான் செந்தில் பாலாஜி, இப்ப களி தின்னு கிடக்காரு. சரி, இருக்கட்டும். அது ஒரு முக்கியமான விஷயமாக நம்ம அந்த இதுல பார்க்கலாம். ஒரு ஜனநாயகத்துல ஒரு பெரிய கேலி கூத்தாக நடத்தினதை நம்ம பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து என்ன படிச்சீங்கன்னா, அது கருணாநிதி ஒரு இதெல்லாம் எழுதினார், பெரிய எழுத்தாளர், கம்பரை விட, வள்ளுவனை விட, இளங்கோவடிகளை விட, கண்ணதாசனை விட, பாரதியாரை விட பெரிய கவிஞர். அதனால அவர் எழு எழுதின அந்த ஆபாச புத்தகங்கள்லாம் எழுதினால அந்த பேனாவை கொண்டு போய் கடல்ல நட்டு வைக்கணும்னு சொல்லி இருபத்தோரு கோடி ரூபாயில பேனா நினைவு சின்னம்னு சொன்னாங்க. தேவையா இது? இது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு, இன்னைக்கு வரைக்கும் அது இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய ஆளுங்கட்சியை சார்ந்த முக்கியமான தலைவர்களுக்கு வீட்டிலெல்லாம் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, அமலாக்க அமலாக்கத்துறை எல்லாம் ரைடு நடந்துச்சு. அதுல வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி, அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெகத் ரட்சகன், அப்புறம் ஏவா வேலு, இவங்க இதுல எல்லாம் நடத்துனாங்க. அதுல செந்த இவர் பொன்முடி வீட்லையும் நடத்துனாங்க. இப்போ கடைசியாக பொன்முடி வந்து இப்போ ஜெயிலில் கழித்துங்க போறாரு, பதவியெல்லாம் இழந்து போயிருக்காரு. அது வந்து ஒரே ஒரு வழக்கில், இன்னும் மிச்சம் மீதி வழக்கெல்லாம் நிறைய இருக்கு. இதுல நிறைய பேரை வந்து விடுதலை பண்ணாங்க. ஆனந்த் வெங்கடேசன் நீதிபதி அவர்கள் வந்து தானாக முன் வந்து எடுத்திருக்காரு. செந்தில் ப அது பொன்முடி அவர்களுடைய வழக்கையும் எடுத்திருக்காரு. அவ ஏற்கனவே விடுதலை செய்யப்பட்ட இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்தோடனே அறக்க பறக்க நீதிபதிகள் எல்லாம் கூட விலை போயிட்டாங்கிறது தான் சொல்றோம். அப்படிதான் வந்து நம்ம ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய அந்த தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்தது மூலமா நம்ம நம்ப நம்புற மாதிரி அவர் சொன்ன அந்த வாக்கியங்கள் வந்து நமக்கு புரியுது. இங்க உள்ள மாவட்ட நீதிமன்றங்களுடைய லட்சணம் வந்து அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது. நீதித்துறையையும் வந்து இந்த திராவிடியா மாடல்ல அதை கொண்டு போய் உள்ள சேர்த்துட்டாங்க. உள்ள சேர்த்து அதை அதை வந்து அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்ல வச்சுட்டாங்க. எந்த வகையில சொன்னாங்கன்னு தெரியாது, வச்சுட்டாங்க. அதை அப்படி நம்புற மாதிரி தான் அந்த ஆனந்த வெங்கடேஷ் அவர்களும் அந்த வழக்கை முன் வந்து தானாக முன் வந்து எடுத்தாரு. இதை ஏத்துக்க மாதிரி தான் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களும் இதை வந்து அங்கீகரிச்சு பேசினாரு. இது சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட்டை அணுகுன பொன்முடி அவர்களுடைய இதை வந்து ரிஜெக்ட் பண்ணி தள்ளி விட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் தானாக முன் வந்து எடுத்ததில் K K S S R Ramachandran, I Periyasamy, அப்புறம் தங்கம் தென்னரசு நிதியமைச்சர். பாருங்க, கொஞ்சம் கூட அந்த கூச்ச நாச்சம் அது இது எதுவுமே இல்லாம ஆஹ் ரொம்ப யோக்கியனா எல்லாருமே நடந்துக்கிட்டு தெரியாங்க. நமக்கு புரிய மாட்டாங்க. அதை அரசியல் களத்தை அப்படியே மாத்திட்டாங்க. அதை கொள்ளையடிக்கிறது வந்து ஒரு ஃபேஷன், ஒரு அது ஒரு ஒரு அங்கம் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. சம்பாதிக்கிறதுல ஒரு அங்கம்னு அப்படின்னு நினைச்சு செய்துட்டு வந்திருக்காங்க. இந்த வகையில இவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல வந்து வெறுமனே திமுக அமைச்சர்கள் எல்லாம் விடுதலை செய்யப்பட்டவர்களை மட்டும்தான் அவரு எடுத்தாரா ஆனந்த் வெங்கடேசன் அப்படி பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சரையும் அவர் எடுத்திருக்காரு, வளர்மதியும் எடுத்திருக்காரு. இவங்க எல்லாம் அதிமுக வளர்மதியெல்லாம் ஜ எடப்பாடி பழனிசாமி அவங்க கூட இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு முன்னாள் அமைச்சர், அதில் இவங்கெல்லாம் எடுத்திருக்காரு. இப்போ அவர் இடைக்காலமா ஒரு மூணு மாசம் மதுரை ஹைகோர்ட்டுக்கு போனாரு, திருப்பி சென்னை ஹைகோர்ட்டுக்கே வந்துட்டாரு. பழையபடி அவர் வந்து சில இதெல்லாம் முன்னெடுக்க போறாரு. அப்படி எடுக்கும் பட்சத்துல அனிதா ராதாகிருஷ்ணன், அப்புறம் வந்து இன்னும் அதை அழுகிய முட்டை கீதா ஜீவன், இன்னும் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய நிறைய குற்றச்சாட்டுக்குள்ளானவங்க, விடுதலை செய்யப்பட்ட நிறைய பேர் பழையபடியும் உள்ளால வருவாங்கங்கிறத நாம இந்த இடத்துல கவனத்துல கொள்ளலாம். ஆஹ் இன்னொரு விஷயம் வந்து முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மதுரையில உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்துல தமிழக அரசினுடைய ஆஹ் அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போய் சோதனை நடத்தினது. இது வந்து இந்தியாவில் இது வரைக்கும் எங்கும் நடக்காத ஒண்ணு. அமலாக்கத்துறை அதிகாரி வந்து அங்கிட் திவாரி வந்து லஞ்சம் வாங்கினாருன்னு ஒரு இதை சொல்லி அமலாக்கத்துறையையே ஒரு லஞ்ச ஊழல் துறைங்கிற மாதிரி ஒரு சித்தரிச்சு அது வந்து, ஏன்னா அந்த அமலாக்கத்துறை தான் வந்து இங்க தோண்ட தோண்ட கிடைச்ச ஆவணங்கள் எல்லாம் முன்னெடுத்து கடைசியில் அது மு க ஸ்டாலின் குடும்பத்தை போய் நெருங்கிட்டு சிக்கல் குடும்பத்துக்கு வருதுன்னு சொன்ன உடனே இனிமே வந்து அந்த துறையே ஒரு மோசமானதுன்னு சித்தரிக்கலான்னு ஒரு முயற்சி பண்ணாங்க. ஆனா அது வந்து வேற மாதிரி போயிட்டு இப்ப என்னன்னா அந்த வழக்கை வந்து அமலாக்கத்துறையும் சேர்ந்து நாங்களே வந்து அங்கிட்டு திவாரியை விசாரிக்கும், நாங்களும் விசாரிக்கணும்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணி அவங்க விசாரணையை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அவங்க எங்க போய் விசாரிக்க போறாங்க, யாரெல்லாம் விசாரிக்க போறாங்க? அங்கிட்டு திவாரியை மட்டும் விசாரிக்கல, இவருக்கு ரூபா கொடுத்தேன்னு சொன்னாங்களா ஒரு யோகிய சிகாமணி, அதாவது டாக்டர் சுரேஷ் பாபு, திண்டுக்கல் திண்டுக்கல் மருத்துவமனையில வந்து துணை சூப்பரண்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவருக்கு வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த சொத்து குவித்த வழக்குல வந்து இவருக்கு மேல லஞ்ச ஒழிப்புத்துறை தான் வழக்கு பதிவு பண்ணி விசாரணை நடத்தினாங்க. இப்போ வந்து திமுக ஆளு திமுக காரன் உடனே இப்போ வந்து திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மறுபடியும் இந்த திராவிடியா மாடல் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த வழக்கெல்லாம் பொய்த்து போக வச்சுட்டு இப்போ அவரை வச்சு ஒரு டிராமா பண்ணி அங்கிட்டு திவாரியை அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனா அமலாக்கத்துறை என்ன பண்ணுதுன்னா அவங்க ஒரு பொறி வச்சு கரெக்டா லாக் பண்ணி பிடிச்சிட்டாங்க. இப்ப என்ன, இந்த சுரேஷ் பாபு போவாரு, டெல்லி போவாரு, நீ எப்படி ரூபா கொடுத்தா, முதல் இருபது லட்சம் ரூபா எப்படி கொடுத்தா, எங்க என்ன கொடுத்தா, அந்த ரூபா உனக்கு எப்படி வந்துச்சு, அதை சொல்லு ராஜான்னு கேட்பாங்க. அடுத்து வந்து நீங்க இப்ப ரெண்டாவது கொடுத்தீங்கல்ல, இதுல என்னெல்லாம் நடந்துச்சு, இந்த பணம் எப்படி வந்துச்சு, என்ன வந்துச்சு அப்படிங்கிறலாம் கொஞ்சம் அவங்க ஸ்டைல்ல அதை விசாரிக்கும் போது நாலு மிதி மிதிக்கும் போது கரெக்டா இவருடைய உண்மையை சொல்லி ஆகணும்ல, சொல்லுவாரு. அப்படி சொல்லும் போது இதுக்கு பின்னாடி எந்த எந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் இருந்தாங்க, அந்த அதிகாரிகள்ட்ட அது பிறகு அது அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில பழையபடி விசாரணை நீளம். அப்ப அதுக்கு பின்னாடி எந்த அரசியல்வாதி எந்த அமைச்சர்கள் எல்லாம் இருந்தாங்க, அப்படியே அந்த நீளமா வரும்போது கடைசியில கோபாலபுரத்துல போய் அதை நிற்குங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா பெரிய மணல் மாஃபியாவை மிகப்பெரிய அளவுல அதை பிடிக்கிறதுக்காக, அதை அவ்வளவுத்தையும் வெளியே கொண்டு வருது, வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்காக, மொத்த மொத்த அந்த கும்பலையும் தூக்குறதுக்காக முயற்சி பண்ணி அந்த அங்கீட் திவாரி உட்பட அமலாக்கத்துறையினர் ஈடுபட்டிருந்த போதுதான் அவரை வந்து சிக்க வச்சிருக்காங்க. அவர் யோக்கியனா இல்லையான்னு சொல்லி நிறைய பேருக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. உண்மையில சொன்னோம்னா அங்கீட் திவாரி யோக்கியன். நீங்க ஒரு அதிகாரி, ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை இல்லைன்னா கா இது அமலாக்கத்துறை இல்லைன்னா வருமான வரித்துறை இல்லைன்னா சிபிஐ, இதுல எந்த டிபார்ட்மெண்டா இருந்தாலும் சரி, ஒரு ரகசியமா நீங்க ஒரு தகவல் சொல்றீங்கன்னா அதை அவங்க எல்லா உங்களை அவங்கள ஏமாத்துறதுக்கு இல்லைன்னா அவங்கள வந்து திசை திருப்புறதுக்கு நீங்க சொல்றீங்கன்னு எல்லா கட்டத்திலையும் நம்ப மாட்டாங்க. ஒரு அதுவும் ஒரு மருத்துவர் சொல்றாரு, ஒரு இதுல முக்கியமான பதவியில இருக்கவர் சொல்றாரு, முக்கியமான நபருக்கு மேல சொல்றாருன்னு சொல்லும் போது வருவாங்க, வந்து கேட்பாங்க. இல்லைன்னா அவருடைய உரையாடலாம் வெளியிட வேண்டியதுதானே. நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை தான் பெரிய கிளீன் சுத்தமான இதாக தானே இருக்காங்க, அப்படியே வெளியிட வேண்டியதானே. அங்கீட் திவாரி பேட்டை வந்து அந்த சுரேஷ் பாபுங்கிற அந்த கே அந்த கூறுகட்ட ஆளு பேசினது என்னென்னலாம் உரையாடல் நடந்து அந்த ஆடியோ இது எல்லாத்தையும் வெளியிடலாமே, வெளியிட்டு போக வேண்டியதானே. அப்ப அங்க வெளியிட்டீங்கன்னா என்ன, எங்க என்ன இருக்கும்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த மணல் இது க மணல் கொள்ளை சம்பந்தமாக என்னோட நிறைய ஆவணங்கள் இருக்கு, இந்த இடத்துல வச்சிருக்கேன், இந்த இடத்துல இருக்கு, இவரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்க, இது சம்பந்தமான ஆவணங்கள்லாம் நான் உங்ககிட்ட தரேன், நீங்க வாங்கன்னு சொல்லியிருப்பார். இதெல்லாம் வெளிச்செழுது வரோம், சீக்கிரம் கிட்ட தொட்டி நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். இது போக இன்னொரு இது இந்த இது கண்டிப்பா வந்து திமுகவினுடைய அழிவுக்கு இது ஒரு காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது அமைய போகுதுங்கிறது என்னுடைய இது. அப்புறம் ரெண்டாவது சென்னையில வெள்ளம், சென்னை வெள்ளம் வந்து சென்னையில வெள்ளம், நெல்லையில வெள்ளம், இதெல்லாம் நடந்துச்சு. சென்னையில வெள்ளத்தையும் சரியானபடி அதை அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை இந்த செயலற்ற இந்த திராணியற்ற இந்த இந்த திராவிடிய மாடல் அரசாங்கம் சரியா கையாளல. அதை மீட்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் பண்ணல, மீட்பு பணியும் பண்ணல, நிவாரண பணிகளையும் சரியா பண்ணல. ஆய ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் சென்னையில கொடுத்துட்டு, நெல்லையில தூத்துக்குடி கன்னியாகுமரி மாவட்டத்துல எல்லாம் ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம், அப்புறம் மிச்சம் மீதி கொடுத்துட்டோம். இந்த மாதிரி பணத்தால நாங்க அடிச்சிடலாம், அதுதான் இவங்களுடைய எதிர்பார்ப்பு. ஓட்டுக்கு நாம் பணத்தை கொடுத்து வெற்றி பெறலாம்னு நினைக்கிறது. அதே மாதிரி இந்த மாதிரி ஓட்டுக்கு நோட்டு கொடுக்கறது. அதே மாதிரி இந்த நேரத்தில் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் பணத்தை கொடுத்தேன், அதனால அவன் திருப்பி எனக்கு ஓட்டு போடுவான்னு நம்புறது. இதெல்லாம் வந்து கடந்த காலம் இல்லை, கருணாநிதி காலம் இல்லை.
காமராஜர் காலமும் இல்லை. அவ்வளோ ஈஸியாக நல்லவங்களை ஏமாத்திட்டு போறதுக்கு இப்போ அப்படி இல்லை. மக்கள் விழிப்புணர்வு பெற்றிருக்காங்க. எதிராக யாரும் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரிலாம் ஆட்டம் போட்டாங்க. இப்போ ஒரு மாற்று சக்தியாக திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து நிற்கும் போது இது வந்து அவ்வளோ ஈஸியாக அவங்களுக்கு கை கொடுக்காதுங்கிறது என்னுடைய தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீட்டை வச்சு இவங்க வாழ்க்கையை ஓட்டலாம்னு சொல்லி முன்னாடி அப்படித்தானே ஆட்சிக்கு வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணமாக மக்கள்கிட்ட ஏமாத்துறதுக்கு பயன்பட்டுச்சு. இப்ப மறுபடியும் அதை மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. நினைச்சு ஒரு இதை ஆரம்பிச்சாங்க, அது புஷ்வானமா போச்சு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த எந்த வரவேற்பும் இல்லாம அது வந்து உங்களுக்கு புரோஜனம் இல்லாத ஒரு இதாக தான் அந்த நீட்டு எதிர்ப்புங்கிறதெல்லாம் இப்போ எவனும் தீண்டலை. ஏன்னா மக்கள் அவ்வளோத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. நீட்னால ஏழைகளுக்கு நிறைய மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்குது, ஏழைகள் எல்லாம் மருத்துவர் ஆகுறாங்க. அதே சமயத்துல மருத்துவர்களுடைய மகன்கள் டாக்டர்களுடைய முடியும் மகன் டாக்டராக முடியல. அதே மாதிரி நடிகர் நடிகைகளுடைய வாரிசுகள் டாக்டராக முடியல. அதே மாதிரி அரசியல்வாதிகளுடைய குழந்தைகள் டாக்டராக முடியல. கல்வி தந்தைகளுடைய வாரிசுகள் டாக்டராக முடியல. இதெல்லாம் வந்து திறமையற்றவர்கள் வராம தடுக்குது, திறமையானவர்களை முன்னிலை கொண்டு வருதுங்கிறது எல்லாத்துக்கும் புரிஞ்சு போச்சு. என்னால அதை வச்சு என்னமோ படம் பிடிக்கிறது வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி ஊழல், அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு இருபத்தி மூணுல நீங்க முழுக்க எடுத்து பாத்தீங்கன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், இந்த இடத்துல நான் ஒரு கருத்து சொல்வேன். எப்படின்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு வந்து நம்ம பல்வேறு கருத்துக்கள் அவருக்கு சித்தாந்த ரீதியாக நம்ம வந்து அவரை விமர்சனம் எல்லாம் பண்ணியிருக்கேன், பல தடவை விமர்சனம் பண்ணியிருக்கேன். அவருடைய வார்த்தைகள் சில வார்த்தைகள் தேவையில்லாம எல்லாம் பேசியிருக்காரு, நான் விமர்சனம் பண்ணியிருக்கேன். ஆனாலும் கூட நீங்க திரா அந்த இந்த ஆட்சி இருக்கு பாத்தீங்களா, இந்த திமுக ஆட்சி, திராவிடியா மாடல் ஆட்சி இருக்குல்ல, இந்த ஆட்சியினுடைய அமைச்சர்கள் அத்தனை பேரும் எடுத்தீங்கன்னா லஞ்சம் ஊழல் வாங்காத, லஞ்சம் வாங்காத ஒரு அமைச்சர், கமிஷன் வாங்காத ஒரு அமைச்சர்னு பாத்தீங்கன்னா அது பிடிவேல் பழனிவேல் தியாகராஜன். இதை நீங்க மறுக்கவே முடியாது. அந்த ஒரு மனிதர் மட்டும்தான் எனக்கு தெரியும், அந்த ஒரு மனிதர் மட்டும்தான் ஊழல் பண்ணல, லஞ்சம் வாங்கல. அவங்க தாத்தா பிடி ராஜன் அவர் வந்து பிராடு பண்ணாரு, அவர் வந்து உத்தமபாளையத்துல ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியை ஆட்டை போட்டாருங்கிறதெல்லாம் அந்த குற்றச்சாட்டெல்லாம் இருக்கு. அது வேற, அது பழைய காலத்தில் உள்ள கதை, பழைய கதை. அது ஒரிஜினலா உண்மையாகவே இருக்கும்னு தான் நானும் கூட நம்புறேன். அதுல ஒரு விசாரணை வச்சு பார்த்தா அது தெரியும். ஆனா அதுக்கும் இந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கும் சம்பந்தம் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஏகப்பட்ட சொத்துக்கு அதிபதிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த தாத்தா அந்த மாதிரி வகையில அதை கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டாருன்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட அந்த சொத்துக்கெல்லாம் இன்னைக்கு இருக்க உரிமையாக இருக்கக்கூடியது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். ஏகப்பட்ட சொத்தை வச்சவன் தான் இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு கொள்ளையடிச்சிட்டு இருக்கான். பொன்முடியா இருந்தாலும் சரிதான், துரைமுருகனா இருந்தாலும் சரிதான், ஏவா வேலுவா இருந்தாலும் சரிதான், நேருவா இருந்தாலும் சரிதான், இவங்க எல்லாருமே ஆ ராசா, கனிமொழி, இது எல்லாமே தரட்டிகர்ல இருந்து வந்தவங்க தான். யாருமே பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. அப்படிப்பட்ட இவங்களே இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு போகும்போது இவ்வளவு சொத்துகளுக்கெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு கொள்ளையடிக்கிறதுக்கு அவர் இறங்கியிருக்கலாம். ஆனா அந்த மனுஷன் ஒரு இடத்துலயும் ஒரு ரூபாய் கொள்ளையடிச்சதாக நான் கேள்விப்படல.
ஆனா அவர் வந்து சில உண்மைகளை பட்டாவர்த்தமா பேசிடுறாரு. அப்படி பேசினால ஒரு தகவல் தான் வந்து மூவா முப்பதாயிரம் கோடி அளவுக்கு, முப்பதாயிரம் கோடிக்கு மேல, இது ஒரு வருஷத்துல இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து ஒரு வருஷம் நிறைவேறது, ஒரு வருஷத்துக்கு உள்ளால கொள்ளையடிச்சிட்டாங்க. யாரெல்லாம்? உதயநிதி ஸ்டாலினும் சபரீசனும், அதாவது முதலமைச்சருடைய மகனும் மருமகனும் கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படிங்கிறத அவர் வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை மறுக்கல, சரியா? ஆனா அது உண்மைங்கிறதுனாலதான் அவர் டீ ப்ரமோட் பண்ணாங்க அந்த துறையை. அதாவது நிதி அமைச்சர் துறையிலிருந்து தூக்கி ஒரு ஒண்ணுக்கு இல்லாத லாய்க்கு இல்லாத துறையில கொண்டு போய் சும்மா டம்மி துறையை கொண்டு போய் அவர் கொடுத்தாங்க. காரணம் வந்து அவர் சொன்னது உண்மை. அது சமயத்துல அவருக்கு வந்து வெளிப்படையா அதை எது சொல்ல முடியல, அதனால அப்படியே வச்சாங்க. இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா குறிஞ்சிப்பாடி குமரனா திமுகவினுடைய மாநில நிர்வாகி, அவர் ஒரே போட போட்டார். என்னையா அறுபதாயிரம் முப்பதாயிரம் கோடி, அறுபதாயிரம் கோடிக்கு மேல துரைமுருகன் அவருக்கு மகனும் கொள்ளை அடிச்சு வச்சிருக்காங்க, நீங்க என்ன அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க. இந்த பக்கம் எப்படி போனீங்கன்னா பொன்முடி அறுபதாயிரம் கோடி என்னங்க, அதுக்கு மேலேயே எங்க ஆளு பொன்முடி வச்சிருக்காரு உங்களுக்கு தெரியுமாங்கிற மாதிரி அந்த பக்கம் இருக்கு. ஆக அந்த மாதிரி தங்கம் தென்னரசு அது இன்னமும் வாங்கி வாங்கி குமிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க அவரை பத்திய தகவல்களை சொல்லும் போது. இப்படி எல்லாருமே கொள்ளையடிக்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவு கலை இப்போ கிளைமேக்ஸை நோக்கி போகுதுன்னு தான் நான் நம்புறேன். இதுல இப்ப நான் சொன்னதுல பல பேர் வந்து ஏற்கனவே முன்னாடியே போட்ட வருமான வரித்துறை, அதாவது நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை, தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட கேஸ்லயே பலர் வந்து இதுல சிக்கியிருக்காங்க. அதனால இவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் ஆஹ் இதுல இட இதுல புழல் ஜெயில களி காத்திருக்கு. ஆஹ் இவங்க எல்லாம் வந்து செந்தில் பாலாஜிக்கு கூடவே அங்கே போய் இருக்கு, அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல என்னுடைய கருத்தாக இது இருக்கு. அது பிறகு இந்த மாதிரி இவங்க வந்து இந்த இந்து விரோதத்துல வந்து உச்சம் பெற்ற அரசாங்கம் இது. அதே மாதிரி இந்து விரோதத்தை தொடர்ந்து தான் அவங்க செய்தாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு படிக்கு மேல போய் ஆர் எஸ் எஸ் ஒரு நல்ல அருமையான ஒரு தேசிய அமைப்பு, அது ஒரு தேசத்துக்கு தொண்டாற்றக்கூடிய ஒரு அமைப்பு. அதனுடைய பேரணியை கூட நடத்த விடாம தடுத்தாங்க. கோர்ட்டு மூலமாக போய் அது அனுமதி வாங்கி இந்த திராவிடியா மாடல் மூ ஆட்சிக்கு ஒரு முகத்துல கொஞ்சம் கரியை பூசிட்டு அவங்க தொடர்ந்து அதை பண்ணுனாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா என் மண் என் மக்கள் அப்படிங்கிற யாத்திரையை திரு அண்ணாமலை ஐ ஐபிஎஸ் வந்து தொடங்கினாரு. அந்த பாத யாத்திரையை அவர் ராமேஸ்வரத்துல இருந்து தொடங்கினாரு. ஆஹ் திரு அமித்ஷா அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தான் வந்து தொடங்கி வச்சுட்டு போனாரு. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த யாத்திரையை தொடங்கும் போது ஆஹ் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய திருவாய் மலர்ந்து என்ன வார்த்தையை சொன்னார் அப்படின்னா, இது பாட யாத்திரை அப்படின்னாரு. அப்போ நமக்கு புரியல. ஆனா உண்மையிலேயே அது வந்து பாட யாத்திரை தான். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பாத யாத்திரை வந்து உண்மையிலேயே திமுகவுக்கு பாடை கட்டும் யாத்திரை, திமுகவுக்கு பாட யாத்திரையாக இந்த யாத்திரை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா திமுகவினுடைய அமைச்சர்களுடைய முகத்திரையெல்லாம் கிழிச்சு நிறைய DMK ஃபைல்ஸ் ஒன்னு, DMK ஃபைல்ஸ் ரெண்டு இதெல்லாம் வந்து வெளியிட்டாரு. இன்னும் பல்வேறு இதெல்லாம் அடுத்த அடுத்து வெளியிட போறாரு திரு அண்ணாமலை ஐபிஎஸ். கவர்னர்கிட்டையும் இந்த கொண்டு போய் ஒரு பெரிய பாக்ஸ்ல நிறைய ஊழல் இதெல்லாம் ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால சீக்கிரம் திமுகவில் இன்னும் பல அமைச்சர்கள் சிக்குவாங்க அப்படிங்கிறத நாம வந்து புரிஞ்சுக்கலாம். அண்ணாமலை என்கிற ஒரு மனிதர் இல்லாமல் இருந்திருந்தால் தமிழக அரசியல் இல்லாமல் தமிழக அரசியல்ல இல்லாமல் இருந்திருந்தால், பாஜகவினுடைய தலைவராக தமிழக தலைவராக அவர் வராமல் இருந்திருந்தால், இந்த தமிழருவி மணியன் ஐயா அவர்கள் சொன்னது மாதிரி இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த மறு கணமே இது தமிழகம் சுடுகாடாக மாறி இருக்கும். அதை ஓரளவுக்கு தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்காருன்னா திரு அண்ணாமலை ஐபிஎஸ். சாமானியர்களும் துணிச்சலோடு இப்ப அரசாங்கத்தை கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியம் வந்திருக்குன்னா திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால மட்டும்தான் வந்திருக்கு. ஏன்னா எங்க கை வச்சாலும் சரி, அதிகாரிகள் கூட இப்ப எதிர்த்து பேசுறாங்க அப்படின்னா அந்த துணிச்சல் அவங்களுக்கு கிடைச்சது காரணம் நமக்கு பின்னாடி அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கா, அவர் வருவாரு, எதுனாலும் அவர் வந்து கேட்பாரு அப்படிங்கிறது தான். இல்லைன்னா சேலம் மாடர்ன் தியேட்டருக்கு முன்னாடி இந்நேரம் கருணாநிதிக்கு சிலையை நட்டு வச்சு முடிச்சிருப்பாங்க. அது ஏன் வைக்க முடியலைன்னா அண்ணாமலை அந்த விஷயத்தை கையில் எடுத்தார். ஆஹ் இவரு இது விஜயகாந்த் அவருடைய இதை கொண்டு போய் நீங்க ராஜாஜி காலில் வைங்கன்னு சொன்னாரு. உடனே அந்த வந்து தீவுத்திடல கொண்டு போய் வைக்க மாற்று ஏற்பாடு பண்ணினாங்க. அது அதுக்கெல்லாம் வந்து ஒரு முதலமைச்சர் செய்திருக்க வேண்டிய வேலையை திரு அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்றாரு. அதுக்கு பிறகுதான் அவங்களே வந்து ஓஹோ ஆஹ் அப்ப கூட்ட நெரிசல் தான், அப்ப வைக்க வேண்டியதானோ அப்படிங்க எல்லா விஷயத்தையும் நீங்க எடுத்து பாருங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்க. இவர் சொன்ன பிறகுதான் அவங்களுக்கு அந்த ஞான உதயமே வரும். எல்லா விஷயங்களும் இப்படிதான் நடந்துகிட்டே இருக்கு தமிழகத்துல. உண்மையிலே நில அது அது கரெக்டா சொல்றதா இருந்தா அண்ணாமலை தான் முதலமைச்சர். இவங்க வந்து பொம்மை முதலமைச்சரா இருந்துட்டு இருக்காங்க. அவர் சொல்றதுதான் இவங்க செய்யக்கூடிய இடத்துலதான் இருக்காங்க. அவர் ஒரு அறிக்கை விட்டாலும் ஒரு ட்வீட் பண்ற போட்டாலும் அதனுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவுல இருக்கு. மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவராக திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து வந்துட்டு இருக்காரு. இந்த நேரத்துல வந்து அதிமுக, அதாவது எடப்பாடி திரு பழனிசாமி, கே பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுகனுடைய அந்த பிரிவு, அவர் அணின்னு தான் நான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். அதை கரெக்ட் அப்படிதான் சொல்லுவேன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிரூபிச்சா மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும், நிரூபிக்க வாய்ப்பில்லை. ஆஹ் ஒரு அணி தான், ஒரு பிரிவு தான் இருக்கு. கொங்கு மண்டலத்துல கூட அந்த கட்சி வந்து செல்வாக்கை இழந்து போய் கிடக்கு. ஆஹ் மத்திய அதாவது மத்திய தமிழகம், அதாவது தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா சுத்தமா இல்லை. அங்க ஒன்று இன்னும் நிர்வாகிகள் இருக்காங்க, கையில காசு இருக்கு, போர்டு வைப்பாங்க, இதெல்லாம் வைப்பாங்க. வைக்க முடியும் அவங்களால? வரக்கூடிய தேர்தல் வரைக்கும் வைக்க முடியும். அநேகமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திரு எடப்பாடி பழனிசாமி வந்து ஆஹ் திமுக கூட உதயநிதி கூட கூட்டணி வைப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இதை நோக்கி தான் அவங்களுடைய பயணம் இருக்கு. பாஜக அணியில இருந்து அது போனது வந்து பாஜகவுக்கு மிக பெரிய பிளஸ். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் கரத்தை வலுப்படுத்துகின்ற விதம், அவர் வெளியே போனதுனால ஒரு பீடை ஒளிஞ்சு போச்சுங்கிற மாதிரி ஆகி போச்சுது. எடப்பாடி பழனிசாமி அப்படிதான் நம்ம அதை எடுத்துக்க முடியும். ஏன்னா அவர் யார்ட்டையுமே விசுவாசமா இல்லை, யாருக்குமே நம்பிக்கையா இருந்ததில்லை. அது மோடிக்கும் இருந்ததில்லை, ஆஹ் சசிகலா அவர்களுக்கும் நம்பிக்கையா இருந்ததில்லை, ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நம்பிக்கையா இருந்ததில்லை, ஆஹ் தினகரன் அவர்களுக்கு நம்பிக்கையா இருந்ததில்லை, யாருக்குமே இந்த ஆளு நம்பிக்கையா இருந்ததில்லை. அதனால இது வந்து ஆஹ் ஒரு பீடை தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். அதனால அது வெளியே போனது நல்லது, பாஜகவுக்கு நல்லது, பாஜக வளர்ச்சிக்கு நல்லது, திரு அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு நல்லது, அவருடைய செயல் திட்டத்துக்கு உழைப்புக்கு அது ஒரு நல்லது. அதனால வரக்கூடிய தேர்தலில் அவருக்கு ஒரு சரியான சம்மட்டடி கிடைக்க போகுது. மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க போறாங்க. தமிழகத்துல பல்வேறு தொகுதிகளில் மூன்றாவது இடம் நான்காவது இடத்துக்கு தான் எடப்பாடி தலைமையிலான இல்லை அவர் விடக்கூடிய வேட்பாளர்கள் போக போறாங்க. இதுதான் இன்றைய உடைய நிலவரம். அந்த வகையில் அவர் வெளியே போனது பாஜகவுக்கு நல்லது, தமிழகத்துக்கு நல்லது.
அந்த இதை நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஒரு மாநாடு நடத்தினாங்க. அந்த அதாவது சனாதன ஒழிப்பு மாநாடுங்கிற பேர்ல திமுகவினுடைய கொத்தடிமை அமைப்பா அமைப்புகள் வந்து நடந்துச்சு. அதுல போய் பேசின உதயநிதி ஸ்டாலின் ஓங்கோல் இளவரசர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, சனாதனத்தை எதுக்கெல்லாம் கூடாது, அது டெங்கு மலேரியா மாதிரியான இது, அதனால அதை வந்து அழிக்க தான் வேணும். சனாதனம்னா என்னது? இந்து தர்மம், இந்து மதம், இந்து மதத்தை அழிக்கணும்னு சொல்லி மதம் மாறி போனா இவர் பேசினாரு. அதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னா, வட மாநிலங்கள்ல குறிப்பாக சமீபத்தில் நடந்த ஐந்து மாநில தேர்தலில் மூன்று மாநிலங்கள்ல காங்கிரஸ், இவங்களுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் படுதோல்வியை சந்திக்கிறதுக்கு அது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுல இவருடைய பேச்சும் ஒரு காரணமாக அமைஞ்சது. அதே மாதிரி இந்த மாட்டு மூத்திர மாநிலங்கள்ல வேணா பாஜக வெற்றி பெறும்னு சொல்லி பாராளுமன்றத்துல போய் நின்றுட்டு இவர் பேசினாரு திமுக எம்பி செந்தில்குமார் அவர்கள். கதை அதோட முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே திமுகவுக்கு இருந்தது, அது பிறகு இது மிச்சம் மீதி இருந்த நிதிஷ்குமார் அவர் இவர் எல்லா பக்கத்துலயும் பயங்கரமான ஒரு இதை உருவாக்கிச்சுது. இதுல ஒரு பெரிய மரண அடி இவங்களுக்கு கிடைச்சது. அந்த கூட்டணியிலிருந்து இந்த ஆளை வெளியே தள்ளுவோம், திமுக வெளியே தள்ளுவோங்கிற லெவலுக்கு அவங்களுடைய நிலைப்பாடாக அமைஞ்சது. இது இது சரி, அது அவங்களுடைய சகோதர யுத்தம்னு வச்சுடுங்க. அதுக்கு பிறகு இவ்வளவு வருஷமாக இவங்க வந்து கையில எடுத்திருந்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்தி எதிர்ப்பு. அந்த இந்தி எதிர்ப்பை வந்து இவ்வளவு வருஷமா வச்சு அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து இவங்களுடைய அந்த காங்கிரஸ் திமுக அந்த களவாணி கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, தேச துரோக கூட்டணி, அந்த கூட்டணியில நடந்த ஆலோசனை கூட்டணிக்கு போ கூட்டத்துக்கு போன மு க ஸ்டாலின் இவருடைய கூட இருந்த இவரு டி ஆர் பாலுகிட்ட சொல்லி, அவர் இந்தியில வந்து நிதிஷ்குமார் பேசுறாரு, அதை தமிழ்ல மொழி பெயருங்கன்னாரு. அவர் முடியாதுன்ட்டார், அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டார். இந்த நாடு இந்துஸ்தான், இந்த நாட்டினுடைய தேசிய மொழி இந்தி, அதை நீ படிச்சிருக்கணும், ஏன் இன்னும் படிக்கலைன்னு கேட்டார். நீ இங்கிலீஷ்ல எப்படி டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லலாம்னு கேட்டார். அது வெள்ளைக்காரனுடைய மொழி, அவன் இந்த அவன் இந்த நாட்டை விட்டு போய் வருஷங்கள் ரொம்ப ஆகி போச்சு, இன்னமும் நீங்க அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கலான்னு கேட்டார். கேவலப்படுத்துற விதமா எல்லா கேள்வியும் கேட்டாரு. எல்லா மூஞ்சில எல்லாம் கறியை பூசி காரி துப்புற மாதிரி பண்ணி விட்டுட்டாரு அவரு. ஆனா இவங்க எதுவுமே நடக்காத மாதிரி அப்படியே தொடச்சிக்கிட்டு இங்க வந்து சென்னையில வந்துட்டாங்க. சரிங்களா? ஆஹ் இதை இன்னமும் அதை வந்து கட்டமைச்சு இதெல்லாம் இதெல்லாம் பத்திரிகைகள் டைம்ஸ் ஆஃப் இந்தியால இருந்து தினமலர் வரைக்கும் செய்தியெல்லாம் பேப்பர்ல வந்து மிகப்பெரிய அளவுல அசிங்கப்பட்ட பிறகும் எதுவுமே நடக்காத மாதிரி ஆஹ் ஆஹ் போ சூனா பானா போ போ அப்படின்னு தொடச்சிக்கிட்டு இன்னமும் வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க. அதாவது இந்திய எந்த இந்திய இந்தி தெரியாது போடான்னு சொன்னாங்களோ அதே மா இடத்துல அதே அவங்க கூட்டாளிகள் மூலமாகவே இந்திய கத்துக்கிட்டு வாடா, இந்திய படிச்சுக்கிட்டு வாடான்னு சொல்லக்கூடிய மாதிரி ஒரு சம்பவ தரமான சம்பவத்தை ஒண்ணு அங்க அரங்கேற்றினாங்க. இது ஒரு விஷயம். இன்னொரு கடைசியா கிளைமேக்ஸ்ல இன்னொரு கருத்தை மட்டும் சொல்லலாம். என்ன அப்படின்னா, உங்க அப்பா வீட்டு சொத்தா, அது திமுகவுக்கும் இந்த காங்கிரஸ் கூட்டணி எல்லாம் இருக்குல்ல, இது கொள்ளி வைக்கிறதுக்கு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே போதும், அவர் ஒரு ஆளே போதும். கன கச்சிதமா கொள்ளி வச்சிருவாரு. சரி, இந்த எலெக்ஷனுக்கு பிறகு பாருங்களேன், அந்த கட்சி அழிஞ்சு போயிடும். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக நிலை குலைந்து போயிடும், அழிவை சந்திக்கும். அது அந்த கட்சி கண்டிப்பா அழிவை சந்திக்கும். அது உள்ளாலேயும் பெரிய பூகம்பம் வெடிச்சிடும்.
மக்கள் மன்றத்திலையும் வரக்கூடிய எலெக்ஷன்ல அது பெரிய சரிவை சந்திக்கும், மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். தோல்வியை சந்திச்ச பிறகு நீங்க பாருங்க, அந்த கட்சி கொலாப்ஸ் ஆயிரும். கொலாப்ஸ் ஆயிரும்னா உடஞ்சு போயிடும், அங்க பெரிய பூகம்பம் வெடிக்கும். அதுக்கெல்லாம் காரணம் வந்து இவருடைய காரணம் ஒண்ணு. எப்படியாவது அவரை துணை முதலமைச்சர் ஆகணும், எப்படியாவது அவரை வந்து திமுகவினுடைய செயல் தலைவர் ஆக்கிடணுங்கிறதுல மு க ஸ்டாலின், துர்கா அவங்களுடைய குடும்பம் ஒட்டு மொத்தமா இருந்து முயற்சி பண்றாங்க. ஆனா அது டிசம்பர் பதினேழுல முடி சூட்டிடலான்னு பார்த்தாங்க, சென்னை வெள்ளம் வந்து மண்ணவாரி போட்டுட்டு. அப்புறம் டிசம்பர் இருபத்தி நாலுல முடிசூட்டு விழாவை வைக்கலான்னு முயற்சி பண்ணி அடுத்து ஒரு வாரத்துக்குள்ள அடுத்து அறக்க பறக்க அந்த வேலையை செய்தாங்க. நெல்லை வெள்ளம் வந்து அதுல மண்ணவாரி போட்டுட்டு, நெல்லை வெள்ளம் இங்க மக்கள்லாம் செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கும்போது தான் அவருக்கு முதலமைச்சர் வந்து டெல்லியில போய் இதுல கலந்துக்கிட்டார். அது ஒரு முக்கியமான நிகழ்வு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஆக பட்டம் சூட்டு விழாவை தள்ளி தள்ளி போகுது. ஆனாலும் ஜனவரி மாசம் கண்டிப்பா பட்டத்தை சூட்டி போடுவாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதாவது இருபத்தி நாலுல இருபத்தி மூணுல சூட்ட முடியாம போனனால இருபத்தி நாலுல சூட்டுவாங்க. ஏன்னா வருஷம் முடிஞ்சு போச்சு, சூட்ட முடியாது. இனிமே இருபத்தி நாலுல ஜனவரி மாசத்திலேயே சூட்ட ஆரம்பிப்பாங்க. அதுதான் அந்த கட்சியினுடைய அழிவுக்கு ஒரு முக்கிய காரணமாக, முக்கிய ஒரு அம்சம், ஒரு நிகழ்வாக அது அமையுங்கிறது என்னுடைய கருத்து. இது கட்சிக்கு உள்ளாலையும் சரி வெளியையும் சரி இதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுல இதை ஏத்துக்குவாங்க அப்படிங்கிறதுல இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள், நீதி அரசர், ஹைகோர்ட் நீதி அரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து பல்வேறு வழக்கில் விடுதலை செய்தவங்க எல்லாம் பழையபடி அவர் எல்லாத்தையும் திருப்பி எடுக்க போறார். ஆஹ் ஏற்கனவே வந்து அவர் எடுத்துட்டாரு கொஞ்சம் பேரை, நான் ஏற்கனவே சொன்னதுதான். அது போக மிச்ச மீதி இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன், அந்த அழகிய மூட்டை, கீதா ஜீவன், நேரு, இப்படி இந்த மாதிரி நிறைய பேர் இதுல விடுதலை ஆனவங்க எல்லாம் இருக்காங்க. இவங்க இவங்க மேலேயும் பல குற்றச்சாட்டுகள், பல வழக்குகள்லாம் இருக்கு. அந்த ஹைகோர்ட்லயும் வந்து இந்த எம்பி, எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இவர்கள் மீது உள்ள வழக்குகள்லாம் துரிதப்படுத்தணுங்கிறதுலையும் ஒண்ணு இதை பண்ணியிருக்காரு. டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளால பல்வேறு மா நீதிமன்றங்கள்ல உள்ள வழக்கு தகவல்கள் எல்லாம் ஹைகோர்ட் கேட்டிருக்கு. இது வந்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி அவங்க செய்ததா சொல்றாங்க. இது அவ்வளோத்தையும் எடுத்து வச்சு என்ன செய்ய போறாங்க? சும்மா அவ்வளவு ஓரமா ஃபைல வாங்கி போட்டுட்டு போறா போவாங்க. அப்படி இல்லை, இவங்க அவ்வளோத்துக்கு பாடம் கட்ட போறாங்க. கிட்டத்தட்ட திமுகவுக்கு பாடம் கட்டுமில்ல, நீதிமன்றத்துல ஒரு பக்கம் நடக்கு, மக்கள் மன்றத்துல இன்னொரு பக்கம் நடக்க போகுது. அதனால மொத்தத்துல பாத்தீங்கன்னா வருகிற பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே திமுக இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே சின்ன பின்னமாக சிதைகிறதுக்கு வாய்ப்பு. அதுக்கு முதல் கட்டமானதுதான் பல்வேறு அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போக போறாங்க. அவங்க எல்லாம் ஜெயிலுக்கு போன பிறகு ஆட்சி இருக்குமா, அது நீடிக்குமாங்கிறது ஒரு பெரிய மில்லியன் டாலர் கேள்விதான். அப்படி அது ஆட்சியை இழக்கக்கூடிய இது வரும். அதுக்கு பிறகு இன்னும் எலெக்ஷனை சந்திக்கும் போது இன்னும் பல பிரச்சனைகள் நடக்க இருக்கு எலெக்ஷனுக்கு பிறகு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எது எப்படியோ தமிழர்களுக்கு விடிவு காலம் பிறக்க போகுது. அந்த வகையில மிகப்பெரிய நல்ல காரியம் இது நடக்குன்னு நம்ம எடுத்துக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.